அனைவருக்கும் வணக்கம். கவிஞர் கண்ணதாசனுக்கும் கம்பராமாயணத்துக்கும் பிரிக்க முடியாத ஒரு பந்தம் இருக்கு அப்படின்னு சொன்னா அதை யாரும் மறுக்க முடியாது. ஏன்னா கம்பன் மீது, கம்பராமாயணத்தின் மீது கண்ணதாசனுக்கு அவ்வளோ பெரிய காதலும் ஈர்ப்பும் இருக்கு. ஏன்னா இதை வந்து நான் அவருடைய வரிகள்ல இருந்தே சொல்ல முடியும். ஏன்னா ஒரு இடத்துல அவர் எழுதியிருப்பாரு, கம்பன் மகனாக நான் மாற வேண்டும், கன்னி தமிழாலே உனை பாட வேண்டும் அப்படின்னு சொல்லி. அந்த கம்பனுடைய மகனாவே தான் வாழணும் அப்படின்னு மாறணும் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு கம்பன் மேல அவருக்கு ஈடுபாடு உண்டு. ஏன்னா கண்ணதாசனை பொறுத்தளவுக்கு தமிழ் இலக்கியங்கள் மீது பெரும் ஈடுபாடு இருந்தாலும் கூட கம்பராமாயணம் அப்படிங்கிறது தான் அவருக்கு ரொம்ப முதலாவதான ஒரு விருப்பமாக இருந்திருக்குது. அதை பல பாடல்கள்ல நம்ம பார்க்க முடியும். ஏன்னா கம்பர் தன்னுடைய கம்பராமாயணத்துல கையாண்ட சொற்களை திரைப்பட பாடல்கள்ல கண்ணதாசன் நிறைய பயன்படுத்தி இருக்கிறாரு. அதுல ஒரு பாடலை வந்து உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, பால் வண்ணம் பருவம் கண்டு, வேல் வண்ணம் விழிகள் கண்டு, பெண் வண்ணம் நோய் கொண்டு வாடுகின்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு அழகான பாடல் இருக்கு. இது வந்து கண்ணதாசன் எழுதுனது. இதுல அந்த வண்ணம் வண்ணம் அப்படிங்கிற அந்த சொல்லை அவர் எங்க இருந்து எடுத்தாரு அப்படின்னு சொன்னா கம்பராமாயணத்துல இருந்து தான். ஏன்னா கம்பராமாயணத்துல இந்த விஸ்வாமித்திரரோட தாடகை வதத்துக்கு பிறகு ராமனும் லக்ஷ்மணனும் மிதிலை நகரத்துக்குள்ள போகும்போது அந்த மிதிலை நகரத்து மக்கள் ராமனை பற்றி என்ன நினைத்தார்கள் அப்படிங்கிறத சொல்லும்போது கம்பர் இப்படி எழுதுறாரு. இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனி இந்த உலகுக்கெல்லாம் உய்வண்ணம் அன்றி மற்ற ஓர் துயர் வண்ணம் உருவது உண்டோ, எமது வண்ணம் மைவண்ணம் அரக்கி போரில் மழை வண்ணத்து அண்ணலே உன் கைவண்ணம் இங்கு கண்டேன் அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பாரு. இந்த பாடல்ல வரக்கூடிய அந்த வண்ணம் வண்ணம்ன்ற அந்த சொல்லாட்சியை தான் இந்த பால் வண்ணம் பருவம் கண்டுன்ற பாடல்ல கண்ணதாசன் பயன்படுத்தியிருப்பார். அதே மாதிரி இன்னொரு பாடலும் இருக்கு. ஏன்னா கண்ணதாசனுக்கு எந்த அளவுக்கு கம்பராமாயணம் பிடிக்கும்ன்றதுக்கு உதாரணம் இன்னொரு பாடல்லையும் இதய கமலம் அப்படிங்கிற திரைப்படம், அந்த திரைப்படத்துல ஒரு பாடல் வரும். தோல் கண்டேன் தோலே கண்டேன், தோளில் இரு கிளிகள் கண்டேன், வால் கண்டேன் வாலே கண்டேன், வட்டமிடும் விழிகள் கண்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு இருக்கும். இந்த பாடலும் ராமனை பற்றி அவனுடைய தோற்றத்தை பற்றி கம்பர் சொல்லும்போது, அதாவது ராமனுடைய முகத்துல அந்த உருவத்துல அந்த எந்த பகுதியை பார்க்குறாங்களோ அதுலேயே லயிச்சு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த வரியை கம்பர் எழுதுவார். தோல் கண்டார் தோலே கண்டார், தொடுகழல் கமலம் அன்ன தாள் கண்டார் தாளே கண்டார், தடக்கை கண்டாடும் அஃதே வாள் கொண்ட கண்ணார் யாரே, வடிவினை முடிய கண்டார் ஊழ்கொண்ட சமயத்து அண்ணான் உருவு கண்டாரே ஒத்தார் அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பார். இதுலயும் அந்த கண்டார் கண்டார் அப்படிங்கிற அந்த சொல்லை கண்ணதாசன் இந்த கம்பராமாயணத்திலிருந்து தான் எடுத்து எழுதியிருப்பார். இப்படி கம்பராமாயணத்துல அழகாக கம்பர் பயன்படுத்தியதை இன்னும் ஒரு வெகுஜன கலை வடிவத்துல கண்ணதாசன் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இன்னும் அழகான பாடல்களோடு உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.